வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். நாங்கள் துபாய்க்கு வந்து சுற்றுலா பயணம் வந்து செய்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்சீப், அதாவது துபாய் கிரீக் கரையில் அமைந்துள்ள ஒரு நீர்வழி நடப்பாதை, அந்த பாதையால் தான் இப்போ நாங்கள் நடந்து கொண்டு இருக்கிறோம். இது வந்து பாரம்பரிய அரேபிய கட்டிடக்கலை மற்றும் நவீன வசதிகளை ரெண்டையுமே இணைக்கும் இடமாகத்தான் இந்த துபாயில வந்து பழமையான பகுதியான அல் ஃபஹிதி என்று சொல்கிற அந்த அதுக்கு அருகில் அமைந்துள்ள பகுதியில் தான் நிற்கிறோம். இது வந்து மெராஸ் என்ற ரியல் எஸ்டேட் நிறுவனம் வந்து இதை வந்து 2017ஆம் ஆண்டு திறந்து வைத்திருக்குது. இதை பற்றிய விளக்கங்களை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாரம்பரிய மற்றும் நவீன கலைகள் அடங்கிய இந்த ஆல்ஷிப் ரெண்டு பகுதிகளையும் கொண்டுள்ளது. ரெண்டு பகுதியை பற்றியும் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாரம்பரிய பகுதியை பற்றி நாங்கள் முதல் பார்ப்போம். அதாவது இந்த கட்டிடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பழைய இந்த கட்டிடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த புதிய கட்டிடங்களுக்கு எதிர்பக்கத்தில் இருக்கிற கட்டிடம் தான் பழைய பகுதி. வரும் பாருங்க காட்டுறேன். இந்த புதிய நவீனமயமாக்கப்பட்ட பகுதிகளே அவ்வளவு அழகாக இருக்குது. அதுவும் இரவு நேரத்தில் பார்க்கக்குள்ள கண்ணுக்கு மிகவும் கவர்ச்சியாக இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இந்த பழைய பாரம்பரிய கட்டிடப்பகுதி. இந்த கட்டிடம் வந்து ஒரு சேத்தல் நிறமுடைய, அதாவது பழுப்பு நிறமுடைய, மண் நிறமுடைய, மண் அதாவது மண் நிறமுடைய என்று தான் சொல்லலாம். அந்த நிறமுடைய கட்டிடங்களாக அப்படியே அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதனுடைய பழமை வாய்ந்த கதவுகள், பழமை வாய்ந்த பூட்டுக்கள், பழமையான அவர்களுடைய கட்டட கலை, அந்த அதாவது கல் வடிவங்களுடைய வடிவங்கள் எல்லாம் அப்படியே இருக்கத்தக்கன பாருங்கோ வச்சிருக்கிறார்கள். அந்த தடிகள் எல்லாம் அந்த பால் மரங்களை கொண்டு எல்லாம் இணைச்சு அதை சிதைவுறாமல் அப்படியே பாதுகாத்து வச்சிருக்கிறார்கள். அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டடத்துக்கு மேலே கோபுரங்கள் எல்லாம் சின்ன சின்ன இருக்குது. அவர் டென்ட் மாதிரி அடிச்சிருக்கணும். அதில் வடிவாக எனக்கு தெரியல. இருந்தாலும் அந்த கோபுரங்கள் வந்து விசேஷமாக பாரம்பரிய காற்றோட்ட அமைப்போட இணைஞ்சதாக தான் செய்திருக்கணும். இந்த இதுக்கு மேலே, இந்த கட்டிடத்துக்கு மேலே சின்ன சின்ன புகைக்கூடுகள் மாதிரி தெரியும். அதாவது பாரம்பரியத்தில் வந்து இப்போ தான் ஏசியெல்லாம் வந்துட்டுது, முந்தி அப்படி இல்லை. ரெண்டபடியாக அவைகளுடைய பாரம்பரிய காற்றோட்ட அமைப்பிற்கு தானே இயற்கையோட இணைஞ்ச மாதிரி கோடை காலத்தில், அதாவது வெயில் காலம் வெக்க வர்ற காலத்தில் வந்து வீட்டை கொஞ்சம் குளிர்மையாக வச்சுருக்கணுமென்றதுக்காக அவை காற்றை உள்ளே இழுக்கிற மாதிரி தான் அந்த கோபுர அமைப்புகள் எல்லாம் செய்து வச்சிருக்கிறோம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மற்றது இந்த பாதைகளில் பார்த்தோம்னு சொன்னால் சின்ன சின்ன பாதைகளாகத்தான் இருக்கும், சுருக்கமான பாதைகளாகத்தான் இருக்கும். அதுக்கான காரணம் வந்து அங்கத்தில் காலநிலை தான் காரணம்னு சொல்லி சொல்லப்படுது. என்னென்னு சொன்னால் வெக்கை வந்து தாக்காதபடிய, வெப்பம் வந்து தாக்காதபடி தான் அந்த வீதிகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற பாதையும் ஒரு சின்ன ஒரு பாதை தான். அதாவது நீர் வழிப்பாதை, அங்கால நீர் இருக்கும், அதுக்கு முன்னால் வந்து நவீனமயமான ஹோட்டல்கள் எல்லாம் கட்டப்பட்டிருக்குது. அதை பற்றிய விளக்கம் உங்களுக்கு நான் தாரேன். ஆனால் இது பழமை வாய்ந்த பகுதியாலும் ஒரு சின்ன பகுதி வழியொன்று செய்து வைத்திருக்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இந்த கட்டிடத்துக்குள்ளே நிறைய கடைகள், சந்தைகள்லாம் இருக்குது. எல்லா விதமான பொருட்களும் இங்கே வேண்டலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சோக்கன்னு சொல்கிறது போன்ற இங்கு காணப்படுகின்ற கடையில் வந்து அந்த எமிரேட்டி கைவினை பொருட்கள் இருக்குத்தானே, அதுகள் அதிகமாக இருக்குது. நான் காட்டுறேன் உங்களுக்கு வரைக்குள்ள. மற்றது மணி பொருட்கள், வாசனை பொருட்கள், மற்றது உணவுகளுக்கு சேர்க்கப்படுற வாசனை பொருட்கள் எல்லாம் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதாவது பாரம்பரியத்தில் இங்கே என்னென்ன எல்லாத்தையும் செய்திச்சினமோ அதே எல்லாத்தையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கோ, அழகழகான பொருட்கள் எல்லாம் இங்கே வச்சிருக்கிறோம். ஆனால் இது நவீனமான பொருட்கள் எல்லாம் பாரம்பரியம், அதாவது இவர்களுடைய பாரம்பரியமான பொருட்கள். பாருங்க, அந்த எமிரேட்டி கைவினை பொருட்கள்னு சொல்லி சொன்னேன் தானே, அதுகளெல்லாம் அடங்கியதாகத்தான் இருக்குது. இவர்களுக்கண்ட ஒரு கலை, ஒரு வித்தியாசமான ஒரு கலை வடிவம் இவர்களுக்கு இருந்திருக்கிறது. பாருங்க, அந்த வடிவில் தான் கப்புகள் தயாரிச்சிருக்கிறார்கள். அந்த ஓவியங்கள்லேயே பார்க்க தெரியுது. அவ்வளவு அவர்களுடைய அந்த எமிரேட்டி கைவினைகளுடைய திறன் அதில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாருங்கோ, எல்லாம் வித்தியாசமாக அழகழகாக அவர்களுடைய கலைக்கு ஏற்ற மாதிரி பாரம்பரிய தங்களுடைய கலைகளை நினைவுபடுத்தும் படிதான் எல்லா பொருட்களையும் அமைச்சு வச்சிருக்கிறார்கள். மிகவும் சிறப்பான இடமாகத்தான் எங்களுக்கு தெரிகிறது. இப்போ நான் எடுத்து வச்சது வந்து ஒரு கப். பாருங்க, இவ்வளவு அழகாக நவீன வசதியோடு செய்து வச்சிருக்கணும்னு சொல்லி. அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துபாயில் வந்து என்னென்ன பிரபல்யமோ அதுகளையும் சின்ன சின்ன சிலைகளாகவும் இங்கே செய்து வச்சிருக்கணும். பார்க்குறதுக்கு மிகவும் ரம்மியமாகவே இருக்கும். ஒட்டகம் பார்த்தீங்களாண்டா, ஒட்டகத்தில் எப்படி பயணம் செய்தவ தாங்கள் எப்படி ஆரம்பத்தில், அதாவது பாரம்பரியமாக எப்படி தாங்கள் பயணம் செய்த வேண்டதையும் அந்த ஒட்டகத்திலெல்லாம் எப்படி எப்படி அந்த முதுகில் அந்த அமைப்பு என்னென்னலாம் கொண்டு போகலாம்ன்றதையெல்லாம் வடிவாக அழகாக அப்படியே செய்து வச்சிருந்திருக்கணும். பார்க்குறதுக்கு மிகவும் அழகாக இருக்குது பாருங்கோ. மற்றது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்னேன், அதாவது இங்கே துபாயில் என்னென்ன முக்கியமாக கட்டடங்கள் இருக்கோ அதுகள் எல்லாத்தையும் செய்து வச்சிருக்கிறேன். மற்றது இதில் பார்க்குறது எல்லாம் அந்த கற்கள், விசேஷமான கற்கள் எல்லாம் விற்பனை இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் உடுப்புகள் எல்லாம் விற்பனைக்கே இருக்குது. போக போக நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து கைவினைப் பொருட்கள் பற்றியெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். பார்க்கவே மிகவும் அழகாகத்தான் இருக்கிறது. இந்த நவீன பகுதியை பற்றியும் உங்களுக்கு சொல்லணும். அந்த எதிரில் கட்டிடங்கள் இருந்தால் தானே அது நீங்கள் பார்க்குறதா இருந்தால் இங்குள்ள கட்டிடக்கலை வந்து பல உணவகங்களை, அதாவது ஹோட்டல்கள் மற்றும் மெரினா போன்ற ஹில்டன் ஹோட்டல்கள், மிகவும் பிரபல்யமான ஹோட்டல்கள் எல்லாம் இதனுடைய எதிர்பக்கத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உணவு மற்றும் உணவு வகைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து அல்சீப்பில் வந்து பல்வேறு உணவுகளை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே சீ ஃபுட் மார்க்கெட் எல்லாம் இருக்குது. எமிரேட்டி இங்கே சீ ஃபுட்டில் மார்க்கெட்டில் வந்து எமிரேட்டி உணவுகள் தான் கூடுதலாக காணப்படக்கூடியதாக இருக்குது. நல்ல சுவையாகவும் இருக்குமென்று சொல்லி இங்கே சொல்லினோம். மற்றது சபான்னு சொல்கிறது வந்து பாரம்பரிய அரேபிய உணவுகள். அவர்களுடைய பாரம்பரியமாக என்னென்னத்தை அவர்கள் அரேபியர்கள் சாப்பிட்டார்களோ அந்த உணவுகளையும் இங்கே சாப்பிடக்கூடியதாக இருக்கும். மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் கிரில் என்று சொல்லுவோம் தானே, ஸ்டேக், அது கூட நாங்கள் இங்கே சாப்பிடக்கூடியதாக இருக்கும். மற்றது நப்லஸ் வந்து அரேபிய கஃபே, அதாவது இந்த கஃபே வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா விட மாட்டீங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொருக்கா குடிக்கலாம்ன்ற மாதிரி திரும்ப திரும்ப தோன்றி கொண்டிருக்கும். பாருங்க, இன்னும் நான் அந்த கடப்பகுதியில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். அவர்களுடைய அந்த எமிரேட்டிய கலை அம்சங்களை ரசித்து ரசித்து என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் இத்தாலிய உணவுகள், மற்றது ஐரோப்பாவில் கிடைக்கக்கூடிய உணவுகளும் இங்கே கிடைக்கக்கூடியதாகத்தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் இது வந்து ஒரு இந்த துபாய் வந்து சுற்றுலா மக்கள் கூடுதலாக அங்கே செல்லக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறபடியாக இங்கே வந்து எல்லா நாட்டு உணவுகளையும் நாங்கள் சாப்பிடக்கூடியதாக இருக்குது. அதை பார்த்திங்கன்னு சொன்னால் நான் மீனா பசார்ன்னு சொல்லி ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தேன். அதில் வந்து இந்திய உணவுகளை நாங்கள் சுவைச்சிருந்தோம். அதே நேரத்தில் இந்த பகுதியிலும் இந்திய உணவுகள் எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் தான் கிடைக்கும். பாருங்கோ, துபாயில் என்னென்ன முக்கிய கட்டிடங்களோ அந்த கட்டிடங்களை எல்லாம் சிலைகளாக அழகாக செய்து வச்சிருக்கிறார்கள். அதுவும் பார்க்குறதுக்கு ரம்மியமாகத்தான் இருக்குது. லைட் வெளிச்சத்தில் வந்து அலை அலையாக அடித்து கொண்டு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே சொல்லி நம்ம வந்து மியூசியம், ஒரு நல்ல ஒரு மியூசியம்னு சொல்லி இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்வைக்காக 60க்கும் மேற்பட்ட கண்காட்சி பொருட்களை அங்கே வச்சிருக்கணும்னு சொல்லி, அதுவும் ஒரு நல்ல இடம்னு சொல்லித்தான் சொல்லினோம். அது ஒரு மகிழ்ச்சியான அனுபவத்தை எங்களுக்கு தரும்னு சொல்லினோம். ஆனால் நாங்கள் அங்கே போகல, எங்களுக்கு நேரம் கிடைக்கல. இருந்தாலும் அதுக்கு போகிறது எப்படின்னு சொன்னால் இந்த அல் சீஃப் துபாய் கிரீக்கின் தெற்கு கரையில் இருந்து அல்ஃபஹிதி வரலாற்று பகுதியில் அமைந்துள்ள பர்ஹிமான் மெட்ரோ நிலையிலிருந்து 15 நிமிடம் நடைபாதைக்கு சென்று அங்கேருந்து போகலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. துபாயின் கிரீக்கில் உள்ள பாரம்பரிய அவை இந்த வாட்டர் டாக்ஸி இருக்குதானே, அதன் மூலமும் நாங்கள் போய் அங்கே அதை பார்க்கலாம்னு சொல்லினோம். ஆனால் நாங்கள் அதை பார்க்க இல்லை, உள்ளுக்கு போய் பார்க்க இல்லை. பாருங்க, இந்த கட்டிடங்கள் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி மேலே வந்து ஒரு வகையான இலைகள், அதாவது வெப்பத்தை தடுக்கும் நிழல்களை தடுக்கக்கூடிய மாதிரி ஒரு அரிஷ் என்ற ஒரு இலையைத்தான் அவர்கள் இதுக்கு பாவிப்பினமாக மேற்கூரைகளுக்கு பழைய கட்டடங்களுக்கு. அதே மாதிரி சின்ன சின்ன பகுதிகளில் இங்கே பாவிச்சிருக்கிறோம். பாருங்க, இந்த மரங்கள் வந்து பால்மண் சொல்லிவினோம், அதாவது சேத்த மரம், அதாவது மற்றும் கல்லுகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் இது கட்டியிருக்கணும். மரத்தினுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் அப்படியே வச்சிருக்கணும். பார்க்க அழகாக இருக்குது. அதைத்தான் உங்களுக்கு நான் இப்போ காட்டி கொண்டு வரேன். மற்றது போகிற பாதையில் நாங்கள் கட்டிடத்தையும் பார்த்து பார்த்து அந்த சந்தை பகுதிகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாருங்கோ, எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள் வந்து திறக்கிற நேரம் வந்து திங்கள் முதல் வியாழன் வரை 10 மணியிலேருந்து இரவு 10 மணி வரையும் தான் நடக்கும். வெள்ளியிலேருந்து ஞாயிறு வரை வந்து காலை 10லேருந்து இரவு ஃபுல்லாகவே திறந்திருக்கும்னு சொல்லினோம். ஆனால் என்னன்னு சொன்னால் இங்கே வந்து காலையில் வந்து 10 மணிக்கு பிறகுதான் துபாயிலேயே எல்லா கடைகளையும் திறக்க பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதுக்கு பிறகுதான் நாங்கள் ஷாப்பிங்கை வடிவாக செய்யக்கூடியதாகவும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு கடை பாருங்கோ, கூப்பிட்டு கூப்பிட்டு நல்ல மலிவாவும் தருவினம். இங்கே விலைகள் கேட்டு கேட்டு நாங்கள் வேண்டலாம். எங்களுக்கு கேட்கிற விலைக்கு அவர்கள் ஓமன்னு சொன்னால் அது அந்த பொருளுக்கு பெறுமதியாக இருந்தால் அவர்கள் அதை தருவார்கள். நாங்கள் அந்த விலைகளை கேட்டு கேட்டு வேண்டலாம். இங்கே பாருங்க, படிகளுடைய அமைப்பு கூட மண் வடிவத்தில் இருக்குது. அந்த கோபுரம் பார்த்தீங்க சொன்னேன் தானே, அதில் காட்டியிருக்கிறேன் பாருங்க. அந்த கோபுரத்தை பற்றி உங்களுக்கு சொன்னால் பாருங்க, இந்த மண் கலவைகளால் செய்யப்பட்ட மாதிரி தான் அப்படியே அந்த பழமை மாறாமல் அந்த கட்டடத்தை அப்படியே வச்சிருக்கணும். அதில் என்ன சிறப்புன்னு சொன்னால், அதாவது கீழ் நிலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெடித்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவர்கள் அதை பெருசாக அதை பூசி அப்படி வடிவாக நவீன முறையில் செய்யலை. என்னென்னு சொன்னால் பழமை பழமையாக இருக்க வேண்டும் என்ற மாதிரியே அமைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாசனை திரவியங்களை பாருங்கோ. இதில் வந்து நிறைய வாசனை, இந்த தூபம் எல்லாம் போட்டிருக்கீங்கன்னா எங்கேயும் உண்டா அப்படி மணக்கம், அவ்வளவு வாசனையாக இருக்கும். நல்ல மூக்குக்கும் நல்ல இதமாக இருக்கும். அதே நேரத்தில் சமையலுக்கு போடுற வாசனை பொருட்களும் இங்கே இருக்குது பாருங்கோ. அதில் கருவாப்பட்டை இருக்குது, அன்னாசி பூவெல்லாம் உங்களுக்கு நான் முதல் காட்டினான் என்று நினைக்கிறேன்.
இந்த தூபத்தின் வாசனை அப்படியே மூக்கு இழுக்குது. அவர்களுடைய பாரம்பரியமாக அவர்கள் பாவித்து வந்த வாசனை திரவியங்களை தான் இங்கே போட்டிருக்கணும். பார்க்குறதுக்கு அதாவது மனம் வந்து அவ்வளவு இதாக வீசிக்கொண்டிருக்கு. பாருங்க, இதில் ஒரு சாடி ஒன்று வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டிடத்தில் வந்து நுழைவு வாயில்கள் எல்லாம் வளைவு, மேலுக்கு வளைவாக இருக்கும். சுவர்கள் எல்லாம் வெடிச்சு போயிருக்கு. இங்கே ஒரு பானைகள், அவர்கள் பாவிச்ச கூசாக்கள் என்று சொல்லி சொல்லலாம் தானே, நாங்கள் கூசான்னு தான் சொல்லுவோம், கூசாக்கள் என்று சொல்லி சொல்லுவோம். அந்த கூசாக்கள் எல்லாம் அப்படியே நினைவுக்கு அப்படியே வச்சிருக்கிறார்கள். அமர்றதுக்கு கூட ஒரு நவீனமான கதிரைகள் அங்கே பாவிக்கப்பட இல்லை. பழமையான மரத்திலான பலகைகள் கதிரை தான் அதில் வைக்கப்பட்டிருக்கு. இது பிளான். நீங்கள் இந்த பிளானை பார்த்து இதில் என்னென்ன இருக்குது, எப்படி எப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தறியலாம். இது வந்து அந்த டென்ட் வந்து அடிச்சிருக்கிறார்கள். இது பழமையானதாக என்றதை பற்றி எனக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் நடந்து நடந்து இந்த வழி பயணத்தை மேற்கொள்கிறதால எங்களுக்கு கொஞ்சம் களைப்பு ஆயிட்டுது. நாங்கள் கொஞ்சம் இளநீர் குடிப்போம்னு சொல்லி இளநீர் வாங்கி குடித்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி, இது ஒரு இந்திய குடிமகனுடைய ஒரு கடையாக தான் இருக்கணும். ஏனெண்டா இங்கே ஹிந்தி பாடல்கள் எல்லாம் ஒலிச்சு கொண்டிருந்தது. அந்த ஹிந்தி பாடலை நான் இதில் விடையிலாது என்றபடியாக நான் அதை கட் பண்ணிட்டேன். இப்போ என்னுடைய கணவர் அந்த இளநியை வடிவாக ருசித்து குடிக்கிறார். என்னென்னு சொன்னால் இங்கே வந்து இரவு நேரமாக இருந்தாலும் அந்த வெக்கையுடைய தாக்கம் ஒரு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. அதால் எங்களுக்கு அடிக்கடி தண்ணீர் தாகங்கள் ஏற்படுது. மீண்டும் அந்த கோபுரத்தை காட்டியிருக்கிறேன் பாருங்கோ. அந்த பாருங்கோ, இது மேலே ஏறி போகிறதா இருந்தால் அந்த படிகள் கூட அழகாக மண்ணிலே தான் அமைச்சிருக்கிறார்கள். இந்த கட்டிட இது பாருங்க, இந்த ஒட்டகம் கொஞ்சம் பெருசாக செய்து வச்சிருக்கணும். அந்த காலத்தில் என்னென்னலாம் கொண்டு இந்த ஒட்டகத்தில் பயணம் செய்வார்கள். ஒரு அரிக்கல் லாம்பு இருக்கும். இதை நாங்கள் சொல்கிறது அரிக்கல் லாம்புன்னு சொல்லி, அரிக்கல் லாம்பு, பெட்டகம், மற்றது அவர்களுடைய படுக்கைகள் எல்லாத்தையும் சுமந்து கொண்டு நீண்ட தூர வழிப்பயணம் செய்வார்கள். அதைத்தான் பாரம்பரியமாக அங்கே செய்து வச்சிருக்கிறார்கள். உண்மையில் ஒரு பழமையான இடத்துல நிற்கிற மாதிரி ஒரு காட்சி தான் எங்களுக்கு தோன்றுறது. பாருங்க, அதில் இருக்கிற மரங்கள் எல்லாம் அப்படியே இருக்குது. அப்படியே அதை அமைத்து வச்சிருக்கிறோம். பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. மற்றது இது என்னென்ன நேரம் என்னென்ன பொருட்கள் வாங்கலாம்ன்றெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ பாருங்க, இந்த கதவுகள் எல்லாம் பலகைகளால் தான் ஆனது. பழைய பூட்டுக்கள் எல்லாம் அப்படியே விட்டிருக்கணும். திராங்குன்னு சொல்லுவோம் தானே, அந்த திராங்குகள் எல்லாமே பாருங்க. இந்த திராங்குகள் எல்லாம் கொஞ்சம் துருப்படிச்சிருந்தாலும் பழமை மாறாமல் அப்படி இருக்குது. பூட்டு நான் நினைக்கிறேன் புதுசாக இருக்குமென்னு சொல்லி, மற்றதெல்லாம் அப்படி இருக்குது. அந்த கட்டிடங்கள் அழியாமல் தாங்கி பிடிக்கிறதுக்கு கம்புகள் எல்லாம் அந்த பால்மன்ற மரத்தால் வடிவ அழகாக செய்து வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, தண்ணீர் வழி ஓடுற வழியாக தான் இருக்கணும். இங்கே சிதைந்த பகுதிகள் மாதிரி இருக்குது. ஆனால் அவர்கள் அதை அழகாக சிதையாமல் தான் இருக்கும். ஆனால் அது சிதைந்த பகுதியாக தான் இருக்குது.
என்றபடியாக அதையும் பாதுகாப்பாக அப்படியே வச்சிருக்கிறார்கள். இங்கே பாருங்க, இதுவும் அழகாக அந்த மரத்தால் அரிக்கல்லாம்பு, அவர்களுடைய பழைய காலத்து அரிக்கல்லாம்பு, பழைய காலத்து, அதாவது நான் சொன்னேன் தானே உங்களுக்கு ஏற்கனவே அந்த அரிஷ் என்ற அந்த இலைகளை கொண்டு மேற்கூரைகள் எல்லாம் தயாரிப்பார்கள் என்று அதனுடைய ஞாபகார்த்தம் மாதிரி தான் அதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. பார்க்க மிகவும் அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் பாருங்கோ, இந்த நேரத்திலும் வந்து சுற்றுலா பயணிகள் நடைபாதையால் பயணித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த பாதையில், இந்த நீர்வழி பாதைக்குள்ளே நாங்கள் படகு மூலமும் போகலாம், போய் சுற்றி பார்க்கலாம். அழகாக நாங்கள் போயிருக்கிறோம். படகு மூலம் சுற்றி எல்லா பகுதிகளையும் பார்த்துருக்கிறோம். அதை உங்களுக்கு அடுத்த காணொலியில் தருவேன். இப்போ இந்த வளைவுகளை பாருங்கோ, என்ன விதமான இவர்களுடைய கட்டிடக்கலை வடிவாக அழகாக தெரியுது. வளைவு வளைவு மாதிரி கூரைகள் எல்லாம் அந்த வளைவுக்குள்ளேயே வளைவு டிசைன்கள் எல்லாம் போட்டு அவர்களுடைய கட்டிடக்கலையினுடைய தன்மை மாறாமல் அப்படியே அந்த வளைவுகள் எல்லாத்தையும் அமைச்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் லெதர்கள் இருக்குத்தானே, லெதர்ன்னு சொல்லி சொல்லுவோம், அதாவது தோலுகளால் ஆன பேர்ஸுகள், அதாவது காசுகள் வைக்கிற பேர்ஸுகள், சூட்கேஸுகள் அப்படியானவைகளும் இருக்குது. மற்றது நவீன முறையில் தயாரிக்கப்பட்டதும் இருக்குது. இருந்தாலும் அந்த கடை பழமைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த பகுதி எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிருக்கின்றோம். முடிஞ்சளவு இந்த இடத்தை பற்றிய விவரம் உங்களுக்கு நான் அழகாக தொகுத்து தந்திருக்கிறேன் என்று தான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்குமென்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அதே நேரத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனடியாக வந்து சேரும். எனக்கு முழுமையான ஆதரவு தாருங்கள். தந்தவர்களுக்கு நன்றி, தரப்புவோர்களுக்கும் நன்றி என்றபடியாக என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பெரிய சப்போர்ட்டாக அமையும். அது மட்டுமன்றும் இல்லை, நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் செய்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இன்னும் ஒரு சப்போர்ட்டாக அமையும் என்றபடியாக உங்களுடைய சப்போர்ட்டையும் எதிர்பார்த்து இந்த காணொலியை உங்களுக்கு நான் முடிவுக்கு கொண்டு வர போகிறேன். இப்போ நாங்கள் எல்லாம் வடிவாக பார்த்துட்டு நாங்கள் இப்போ எங்களுடைய ஹோட்டலுக்கு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அங்கே போய் நாங்கள் இப்போ இரவு நேரம் ஆயிட்டுது, தங்கிட்டு இனி அடுத்த நாள் பயணத்தை நாங்கள் தொடர வேணும். அடுத்த நாளில் நான் என்னென்ன பார்க்குறேன்றதையும் உங்களுக்கு நான் காணொலி மூலம் நான் தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்னேன் தானே ஏற்கனவே ஒரு கடல் வழி பயணத்தையும் இந்த பயணத்தில் நாங்கள் செய்த நாங்கள்னு சொல்லி இந்த காணொலிக்குள்ளே உள்ளடக்க இல்லாதபடியாக நான் அதை உங்களுக்கு தெரியல. அது புறம்பான ஒரு பகுதியாக உங்களுக்கு தரேன். மிகவும் சுவாரஸ்யமான அழகான காட்சிகள் அங்கே இருக்குது. ரெண்டு படகு பயணம், ஒன்று கப்பலில் பயணம் செய்த நாங்கள், ஒன்று படகுல பயணம் செய்த நாங்கள். இரண்டையுமே உங்களுக்கு நான் தர தவற மாட்டேன். ஏன்னு சொன்னால் துபாய் வந்து அழகான ஒரு நகரம், அழகான ஒரு நாடு. அந்த அழகை அப்படியே உங்களுக்கு தரணும் என்ற ஆசை எனக்கு இருக்குது. என்றபடியாக நான் தவறாமல் உங்களுக்கு தருவேன். இதோடு இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வந்து மீண்டும் ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.